நம்ம இன்றைக்கி தூதுவளை கீரை துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கீரையை வந்து நம்ம வீட்டு தோட்டத்திலே வளர்க்கலாம், தொட்டியில் கூட வளர்க்கலாம், இப்படி மண் தரையில் கூட நம்ம வளர்க்கலாம். ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது. இதில் முள் இருக்கும், பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இந்த கீரை ஒரு கிண்ணம் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இது வந்து நார்த்தங்காய் மரம் வச்சுருக்கோம். இதில் வந்து துளிர் இலையை நம்ம எடுத்துக்கலாம். இதையும் நம்ம சேர்த்து துவையல் அரைக்க போகிறோம். அரை முறி தேங்காய் திருவிருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையுமே நம்ம நல்ல எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வருகின்ற மழை காலத்தில், குளிர்காலத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம இந்த கீரையை நம்ம உணவில் அடிக்கடி எடுத்துக்கணும். அப்போனா நம்மளுக்கு இருக்கிற நெஞ்சக சளி, இருமல், ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கீரையை அடிக்கடி எடுத்துக்கிட்டிங்கன்னா நெஞ்சு சளி எல்லாம் சரியாயிடும், ஆஸ்துமா பிரச்சனையும் சரியாயிடும். நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நார்த்தங்காயிலையும் நம்ம சேர்த்து வதக்கியிருக்கோம். நார்த்தங்காயில் பார்த்திங்கன்னா பித்தத்தை போக்க நல்லது. பித்தம், வாதம் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம்.
கை, கால், மூட்டு வலி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த நார்த்தங்காய் இலையை நம்ம உணவில் எடுத்துக்கிட்டால் நல்லது. உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த துவையலை நம்ம உணவில் எடுத்துக்கொள்வதன் மூலம் உடம்பில் நம்மளுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். முக்கியமாக ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மூச்சு வாங்குதல், மூச்சு விடவே கஷ்டப்படுறது, இதெல்லாமே வந்து சீக்கிரமாக சரியாகும். உணவே மருந்து, மருந்தே உணவான இந்த தூதுவளை துவையலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை துவையலாக மட்டும் செய்யாமல் நீங்கள் ரசம் மாதிரியும் செஞ்சு சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.